வந்து மாநில அளவில் நடைபெற்றுச்சு. அந்த போட்டியில வந்து நம்மளுடைய பள்ளி மாணவி ஆஹ், மாநிலத்திலே இரண்டாவது இடம் வந்திருக்காங்க. அந்த இரண்டாவது இடம் பெற்றதுக்கு வந்து ஃபாரின் டூர் கூட்டிட்டு போக போறாங்க, சரிங்களா? சோ இப்போ அடுத்த வருஷம் வானவில் மன்றத்துக்கு நம்ம பள்ளியில இந்த மாதிரி போட்டிக்கு நீங்க என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சிருக்கீங்களோ இதை இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல எடுத்துட்டு போனீங்கன்னா நாமளும் பரிசு பெறலாம். சோ அடுத்த வருஷம் வந்து நம்மளுடைய பள்ளியில இருந்து ஒரு மாவட்டத்துல நாலு பேர் நாலு பேர் செலக்ட் பண்றாங்க, நாலு டீம் செலக்ட் பண்றாங்க. சோ அடுத்த வருஷம் நாங்க செலக்ட் பண்ற நாலு டீமும் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்தே போற மாதிரி நீங்க செலக்ட் ஆகணும். சோ இளம் விஞ்ஞானிகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம் நம்ம பள்ளியில. சோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் ரொம்ப நல்லா அழகா பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா விளக்கமா சொல்லுங்க. உங்க எல்லா கிளாஸ் குழந்தைங்களும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வருவாங்க. சோ அவங்க டவுட் கேட்கும் போதெல்லாம் சொல்லுங்க, ஓகேவா? சொல்லிட்டு டீச்சர்ஸ் டவுட் கேட்டாலும் சொல்லுங்க, பேரண்ட்ஸ் டவுட் வருவாங்க, பேரண்ட்ஸ் கேட்க டவுட்ஸ் நீங்க கிளியர் பண்ணுங்க. உங்களால என்னெல்லாம் அழகா செய்ய முடியுமோ நல்லா செஞ்சிருக்கீங்க. ரொம்ப சூப்பர். உண்மையா உண்மையாலுமே உங்களுடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாராட்டுற அளவுக்கு இருக்கு, ஓகேவா? சூப்பர். அதே போல இந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து இந்த வருஷம் இந்த அளவுக்கு செய்யறதுக்கு நமக்கு உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருக்கிற நம்முடைய சயின்ஸ் டீச்சர் தாமரை செல்வி சார் அவர்களை ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவங்களோட அவங்க வந்து ஒரு வாரமா ரொம்ப சிரமப்பட்டு உங்களுக்காக வந்து நம்ம வந்து நல்லா செஞ்சிருக்காங்க, ஓகேவா? தாமரை செல்வி சாருக்கு நம்ம பள்ளியின் சார்பாக பாராட்டுக்கள். Okay, thank you.
ஊதாத பலூன் கத்திக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம எது வெயிட்டா இருக்குன்னு பார்க்கலாமா? ஊதுன பலூன் தான் வெயிட்டா இருக்கு. எதனாலனா இது ஆக்சிஜன் இருக்கிறதுனால இது வெயிட்டா இருக்கு. இது எம்டியா இருக்கறனால வெயிட்டா இல்லை.
அதை அப்படியே சொல்லு, எக்ஸ்பிளைன் பண்ணு.
புகை மற்றும் புகை கழிவு கழிவு கழிவு
ம் மேகங்களில் கலந்து.
மேகங்கள் கலந்து
குளிர்ந்து வழியாகும்.
கேஸ் வந்து எப்படி வருதுன்னு பார்க்க போறோம். உப்பு வந்து பத்தும் போது கேஸ் வரதுனால பலூனும் பெருசாக பெருசாக தண்ணியும் வந்து உள்ள வருது.
அது கேஸ் உள்ளார ஃபார்ம் ஆகுறதுனால தான் இந்த பலூன் வந்து பெருசா இருக்கு.
பலூன்ல காற்று நல்லா இது பண்ணிக்கிட்டு தண்ணி காற்று அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி அழுத்துறதுனால தண்ணி வெளியே வருது. Thanks.
நான் வந்து பெரிஸ்கோப் செஞ்சுருக்கேன். இது வந்து நீர்மூழ்கி கப்பலில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது வந்து தண்ணிக்குள்ளே இருந்து வெளியே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக பயன்படுத்துவாங்க. இது வந்து நான் வந்து மேலே வந்து நாற்பத்தி அஞ்சு டிகிரி முகம் பார்க்கும் கண்ணாடியில் செஞ்சுருக்கேன். மேலேயும் கீழேயும் கண்ணாடி நாற்பத்தி அஞ்சு டிகிரியில் வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி வச்சு செஞ்சுருக்கேன். இது வந்து எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, மேலே வந்து கண்ணாடியில் வந்து ஒளி பட்ட உடனே அது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகி கீழே வரும். அந்த ஒளி வந்து கீழே வந்த வாட்டி நம்ம இந்த வழியாக பார்க்கக்குள்ள மேலே இருக்கிற அந்த சைட் நமக்கு முன்னாடி இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் அது நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து இந்த மூலியமாக பார்க்க முடியும். அதனால இது வந்து நீர்மூழ்கி கப்பலில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. Thank you.
நான் செஞ்சிருக்கிறது வந்து ஃபோல்டு ஸ்கோப். இது வந்து மைக்ரோஸ்கோப் மாதிரி ஒரு மாடல் செஞ்சுருக்கோம். இதில் வந்து நான் வந்து குட்டியாக எறும்பு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பார்க்கும்போது பெருசாக தெரியும்.
என்னது அது?
ஃபோல்டு ஸ்கோப் எறும்பு இருக்கிற அதோட பார்ட்ஸை பெருசாக பார்க்கலாம் மைக்ரோஸ்கோப்.
ஏய், சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. பெரிஸ்கோப்பா? இந்த பெரிஸ்கோப் எங்க யூஸ் ஆகுது சொல்லுங்க பார்க்கலாம்.
நீர்மூழ்கி கப்பல்ல.
நீர்மூழ்கி கப்பல்ல கப்பல் தண்ணிக்குள்ளார போயிடும், கடல் மட்டத்துல மேல என்ன இருக்கோ அதை பார்க்கலாம்.
எறும்புல ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஈரம் போடணும். இது வந்து எலக்ட்ரிசிட்டி வீடு. இது வந்து எலக்ட்ரிக் மின்சாரம் ஃபேன் இருக்கு. இது வந்து பேட்டரியில் கரண்ட் சேவ் பண்ணி வச்சுக்கோம். கரண்ட் இல்லாதப்ப நமக்கு வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நன்றி. இது வந்து வாட்டர் ராக்கெட். இதுல வந்து நான் தண்ணி ஊற்றுறோம்னா தண்ணிக்கு அப்புறம் பம்ப் மூலமா ஏர் ப்ரெஷர் கொடுத்து இது பறக்க வைக்க முடியும். ஏன்னா இந்த பம்ப் இந்த இதுல வந்து நான் யூஸ் பண்றோம். அப்ப யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த தண்ணியும் காற்று வரதுக்கு இந்த ஒரே இடம் தான் இருக்கும். அதனாலதான் இது வெளியே வருது தண்ணி. Thank you. இது வந்து சத்து உள்ளது, சத்து உள்ளது. Banana. Banana is a yellow fruit. Good morning everyone. My name is Aruna Devi. I am Celebrate experiment name is glass and candle. இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிலை பற்ற வச்சுக்கிறோம். இப்போ நல்லா எரியுது. இப்போ இந்த கேப் வச்சு மூடிடுறோம். இப்போ அழிஞ்சிருச்சு. ஏன் அழிஞ்சிருச்சுன்னா, வெளியே இருக்கும்போது ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிறதுனால அது எரியுது. மூடும் போது ஆக்சிஜன் இல்லாததுனால அது அழிஞ்சிருது. Thank you. Good morning everyone. My name is Pushpa. I am studying third standard. Uh, the paper experiment name New lemon, new lemon experiment. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அருண். நான் வந்துட்டு வந்துட்டு three D hologram paper. Three D hologram பேப்பர்னா இங்க மேல வந்துட்டு ஃபோன் வைக்கும்போது ஃபோன்ல இருந்து வர லைட் வந்துட்டு இதுல இந்த பிளாஸ்டிக் கவர்ல ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம மேல படுறதுனால நமக்கு அது வந்துட்டு ஹோலோகிராம் த்ரீ டி ஷேப் மாதிரி தெரியும். இது வந்துட்டு இந்த கல்லோட மெஷர் கண்டுபிடிக்கணும். இது இந்த கல்லோட மெஷர் வந்துட்டு இது அன்ஷேப்பா இருக்கிறதுனால இந்த மெஷர் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இந்த கல்லோட மெஷர் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு தண்ணியில போட்டோம்னா இது ஒன் லிட்டர் இருக்கு, மெஷரும் இருக்கு. இப்போ நம்ம இதில் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் இருக்கு. இப்போ கல் அடியில் இருக்கனால இந்த தண்ணியை விட கல்லோட அடர்த்தி அதிகமா இருக்கனால க- தண்ணியில கல் வந்துட்டு முழுகிடும். இப்போ முழுகுனதுனால அதோட அந்த தண்ணியோட லெவல் அதிகமாகும் போது அந்த கல்லோட மெஷர் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இழுத்து ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துச்சு. இப்போ நம்ம இப்படி எடுத்தோம்னா இது வந்துட்டு நைன்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் இருக்கு. இதுதான் வந்துட்டு இந்த கல்லோட மெஷர். அடுத்து இது வந்துட்டு ரெயின் ரெயின் ஹார்வெஸ்டிங். இதில் வந்துட்டு நம்ம மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணி வந்துட்டு இதுல சேவ் ஆகி இதுல இருந்து வந்துட்டு வாட்டர் பியூரிஃபிகேஷனுக்கு வந்து அது வந்துட்டு வாட்டர் பியூரா நமக்கு வீட்டுக்கு கிடைக்கும். அடுத்து லெமன் ஃப்ளோட்டிங். இப்போ இந்த தண்ணியில லெமன் போடும்போது இந்த தண்ணியை விட லெமன் வந்துட்டு லெமனோட அடர்த்தி வந்துட்டு அதிகமா இருக்கனால லெமன் வந்துட்டு தண்ணியில முழுகிடும். அப்ப நாம அதுல சோப்பு உப்புத்தூள் போடும்போது உப்பு போடும்போது அந்த உப்பு வந்துட்டு அந்த தண்ணி கூட கலந்து உப்பு தண்ணியா மாறும்போது அந்த லெமனை விட தண்ணியோட அடர்த்தி அதிகமாகும் போது அந்த லெமன் வந்துட்டு மேல ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து வந்துட்டு சேஞ்ச் கலரிங். இப்போ வந்துட்டு இதுல வந்துட்டு எல்லோ கலர் இருக்கு. மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன், அதனால எல்லோ கலர்ல இருக்கு. இப்போ இது வந்துட்டு சோப்பு தண்ணி. சோப்பு தண்ணி நாம போடும்போது இது வந்துட்டு சோப்பு தூள்ல இருக்க காரத்தன்மையை வந்துட்டு மஞ்சள் தூள்ல இருக்க அந்த மஞ்சள் தன்மையை அழிச்சு சிகப்பு கலர்ல கொண்டு வரும். இப்ப இதுல நாம லெமன் புழியும் போது இந்த லெமன்ல இருக்க சிட்ரஸ் ஆசிட் வந்துட்டு இந்த சோப்பு தூள்லையும் அந்த மஞ்சள் தூள்லையும் கலக்கும் போது அந்த மஞ்சள் தன்மை நல்லா தெரியும். அந்த காரம் வந்துட்டு சோப்பு தூள்ல இருக்க காரம் வந்துட்டு அது அழிஞ்சு இந்த சிட்ரஸ் ஆசிட்னால அழிஞ்சு இது நார்மலா மஞ்சள் தூளோட கலர்ல தெரியும். இது வந்துட்டு நியூட்டனோட நியூட்டன் சிஸ்டம், நியூட்டன் கண்டுபிடிச்சது. இதை நாம ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும்போது நார்மலா எல்லா கலரும் இருக்கிறதுனால இது குயிக்கா ரொட்டேட் ஆகுறதுனால இது வந்துட்டு எல்லாம் சிமிலரா ஒன்று சேர்ந்து ஒயிட் கலர்ல தெரியும்.
Thank you.
இது வந்து சாக்லேட் ஏடிஎம். இதை வந்து இந்த பட்டனை அழுத்தினா சாக்லேட் வெளியில வரும். எப்படி சாக்லேட் வெளியில வருதுன்னு பார்க்கலாமா? இது வந்து நீர்ப்பாசன முறைகளில் கிணற்று நீர் பாசனம், வெல் இரிகேஷன். இதில் வந்து நம்ம ஃபீல்டுக்கு தண்ணி இறைக்கலாம், அதுக்கப்புறம் விவசாயம் செய்யலாம். Thank you.
தடவியாச்சு. அதுக்கப்புறமேட்டு சோப்பு தண்ணி எடுத்து தடவிக்கணும். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணால் ஒரு கலர் வரும். அது அந்த கலர் வந்து சிவப்பு கலர். சிவப்பு கலர் ஏன் உருவாகுதுன்னா, இந்த சோப்பு தூளில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால, மஞ்சள் தூள் வந்து காரம் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணால் சிவப்பு கலர் உருவாகும். அமிலம் பண்ணி உருவாகிறது. இது பேர் காற்றழுத்தம் மாறுபடும் இயந்திரம். அடிப்பகுதியை இழுக்கும் பொழுது காற்றழுத்தம் இடைவெளி காற்று இடைவெளி நடைபெறுகிறது. வளிமண்டலத்தில் உள்ள காற்று உள்ளே இழுப்பதனால பலூன் விரிவடைகிறது.
நான் வந்து ஒரு பலூன் எடுத்துக்கிட்டேன். அதில் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் எலுமிச்சைப்பழம் கலந்து ஒரு பலூன் இன்னொரு பலூன் ஒரு பலூன் எடுத்துக்கிட்டு அதில் ஈனோவை கலந்து ஈனோ கொட்டி அது பலூன் அதில் போட்டால் பலூன் வந்து பெருசாகும். ஏன் பெருசாகுதுன்னா நொதித்தல் வினை ஏற்படுகிறது. அது பொங்கும் போது வந்து பலூன் பெருசாகிறது.
இது வந்து ஒரு சிமெண்ட் ரெண்டு பலூன் எடுத்துக்கிட்டு ஒரு காகித அட்டை எடுத்துக்கிட்டு அதை வந்து பாக்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு இதை வந்து கல்லீரல் லங்ஸ் வரைஞ்சிட்டு அதை பலூன் அதில் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிக்கணும். இதை வந்து இப்படி இழுத்தா இங்கே வந்து ஆக்சிஜன் வெளியேறுகிறது. அதே உள்ளே இழுத்தால் ஆக்சிஜன் உள்ளே வருகிறது. நன்றி.
இது கிட்னி, இது யூரிட்டர், இது பிளாடர், இது யூரிட்டா யூரிட்டர்.
ரத்தத்தின் அளவை சீராக இருக்க உபயோகிக்கிறது. அப்புறம் ரத்தத்தின் அளவு யூரிட்டர் மூலம் சீராக சீராக வைக்க வேறுபடுகிறது.
இது மைக்ரோஸ்கோப் மாதிரி ஃபோல்டோஸ்கோப் செஞ்சது சார்.
இப்போ கொஞ்ச நேரம் முட்டை வந்து ஹீட் ஆகி அதில் இருக்கிற கேஸ்லாம் வெளியேறிட்டு அந்த முட்டை உள்ளார போயிடுது. நெக்ஸ்ட் வந்து காற்று விரிவடைதலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து நீர் தண்ணி இருக்கு. அதை அப்படி வைக்கும்போது அதை வைக்கும்போது பலூன் வந்து பெருசாகும். அப்புறமேட்டு இதை வந்து நார்மல் வாட்டரில் வச்சா பலூன் இதாயிரும், உடஞ்சிரும். ஏன்னா இந்த ஹாட் வாட்டரில் இருக்க மூலக்கூறுகள் வந்து விரிவடைந்து பலூனுக்கு நல்லா காற்று இதாகுது. அதே நார்மல் வாட்டரில் எதுவும் இல்லாததுனால பலூன் வந்து இதாயிரும். Thank you.
காந்தத்தை சுத்தி விசை இருக்கிறதுனால இந்த ஆணிகள்லாம் வந்து காந்தத்தை சுத்தி ஈர்க்குது. இப்போ காந்த ஈர்ப்பு விசை.
ஆ.
மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கீதவாணி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். சேலம் மாவட்டத்தில் காடையாம்பட்டி வட்டாரத்தில் எங்கள் பள்ளி அமைந்துள்ளது. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி டேனிஷ்பேட்டையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பெயர் science exhibition. There are eight planets in our solar system. Mercury, Venus, Earth, Mars, Ju- Jupiter, Uranus, Nep- Saturn, Uranus, Neptune. Earth is the third planet from the sun. Mercury and Venus near the sun. Earth is the blue planet. Saturn is the ringed planet. Mars is the red planet. Jupiter is Jupiter is the biggest planet. Uranus is the cold big cold planet. Neptune is the gas planet. Thank you.
ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று வந்து தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு எங்கள் பள்ளியில் வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ப்ராஜெக்ட் வந்து எல்லாரும் செஞ்சுருக்காங்க. அதில் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அழகாக செஞ்சுருக்காங்க. அது பார்க்கக்குள்ள எங்களுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொன்றும் செய்யக்குள்ள எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நாங்கள் செல்லில் தேடி தேடி செய்யக்குள்ள எங்களுக்கு இது அழகாக இருக்குது, இது செய்யலாமா, இது செய்யலாமா, இன்னும் நம்ம புதுசாக கற்றுக்கிட்டோமே, நிறைய கற்றுக்கிட்டோம். அந்த செல்லில் பார்த்ததுல வந்து நாங்கள் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் நல்லா புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் இங்கே வந்து பார்க்கக்குள்ள எல்லா மிஸ் நடத்தக்குள்ளே பார்த்தோம். அப்போ ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொன்றும் அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கக்குள்ள இது பண்ணலாமா அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் நாங்கள் இந்த டேம் படிக்கக்குள்ள மிஸ் நடத்துனாங்களே அது பண்ணலாமான்னு யோசிச்சோம் சார். அப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, இது பண்ணலாம், இது சூப்பராக இருக்குது அப்படின்னு பண்ணி எடுத்துகிட்டு வரக்குள்ள இங்கேயும் ஒவ்வொருத்தரும் அழகழகாக செஞ்சுருந்தாங்க. அப்போ அவங்க செஞ்சதும் பார்க்கக்குள்ள எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நம்ம இது மாதிரி செய்யலாம்ல, நம்ம இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க சார். அதுலேருந்து நாங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா பெரிஸ்கோப், இது வந்து நீர்மூழ்கி கப்பலில் வந்து பயன்படுத்துவாங்க அதிகமாக. இப்போ எப்படின்னா தண்ணிக்குள்ளே இருந்து வெளியே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து இது பயன்படுத்துவாங்க. இது எப்படியெல்லாம் செய்வாங்கன்னு கேட்டால் நாற்பத்தி அஞ்சு டிகிரியில் வச்சு சார் முகம் பார்க்கும் கண்ணாடியில் தான் வச்சு செய்வாங்க. மேலே வந்து மேலே நாற்பத்தஞ்சு டிகிரியில் வச்சு செய்வாங்க, கீழேயும் கண்ணாடி நாற்பத்தஞ்சு டிகிரியில் இதில் வச்சு செஞ்சு பார்க்கக்குள்ள நம்ம கீழே பார்த்தோம்னா இந்த வழியாக இருக்கிறது நம்மளுக்கு தெரியும் சார். முன்னாடி நம்ம எந்த எது என்ன பண்ணாலும் ஏதோ பொருள் இருந்தால் இல்லை ஏதாவது செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன அலாட்டாக கூட இருக்கலாம் சார். இதை வச்சு இராணுவத்தில் கூட இப்படி அலாட்டாக இருக்குவாங்க. இப்படி வச்சு பார்க்க
எதிரிங்களோட தாக்குதலை.
எதிரிங்களோட தாக்கத்தில் கூட நம்ம அலர்ட்டாக இருக்கலாம். இதில் வச்சு பார்க்கக்குள்ள இந்த வழியை நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும் சார். அப்புறமேட்டுக்கு சூரிய சோலார் சிஸ்டம்லாம் செஞ்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ராக்கெட்லாம் செஞ்சுருந்தாங்க சார், இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து மைக்ரோஸ்கோப் மாடலில் வந்து ஒன்று செஞ்சுருந்தோம் சார். அதில் வந்து எறும்பு குட்டியாக தான் இருக்கும். அது வச்சு பார்த்தா அதில் வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா அதோட கால் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம நார்மலாக பார்க்கக்குள்ள அதில் எதுவுமே தெரியாது சார். ஆனால் இதுக்குள்ளே வச்சு பார்த்தா பெருசாக அதோட கால் எல்லாமே பெருசு பெருசாக தெரியும் சார். நாங்கள் அதே மாடலில் புதுசாக செஞ்சுருக்கோம். இது ராக்கெட்லாம் செஞ்சுருந்தாங்க சார், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் எரிமலை செஞ்சுருந்தாங்க, ஃபேன் சுற்றுற மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க சார். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் செய்யக்குள்ள டீச்சர்ஸ் பாராட்டுவாங்களா அந்த மாதிரி எல்லாரும் ஏக்கங்களோடு செஞ்சுருப்பாங்க சார். எல்லாத்துக்கும் thank you sir, நன்றி சார்.
பேர் வீடோட போயிட்டாங்க, இன்னும் நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கோம் அப்படின்னு ஃபோன் பண்ணி அவங்க தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அவங்க போகிறதுக்குள்ளேயே அவங்களும் இறந்து போயிடுறாங்க. இதெல்லாம் நாங்கள் இது நாங்கள் நாங்கள் கண்டிசிக்னல் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை வந்து அலர்ட் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் மெஷின் லேர்னிங் யூஸ் பண்ணி எஸ்ஒய்இசட்டில் வந்து இந்த இந்த ஸ்லாண்டிங்கில் தான் இருக்கணும், இது கொஞ்சம் அசைஞ்சாவே அது லேண்ட்ஸ்லைடு அப்படின்னு காமிக்கணும் அப்படின்னு நாங்கள் மெஷின் லேர்னிங்கில் ட்ரெயின் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் அசைவு ஏற்பட்டாலே இதுக்கு வந்து உடனே லேண்ட்ஸ்லைடு வருது அப்படின்னு கா காமிக்கும். அது பெரிய லேண்ட்ஸ்லைடாக வருமான்னு நம்ம லேப்டாப்பில் போட்டு செக் பண்ணிக்கலாம்.